வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்றைக்கி என்ன இடம் பார்க்க போகிறோன்னா, ஆவடி காந்தி நகர் 2200 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட 5 வருஷம் பழமையான வீடு. இந்த ரோடு விட்த்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 16 அடி ரோடு தான் இது விட்த்து. வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நார்த் ஃபேஸிங்காக இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங்காக இருக்குது. வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஒரு பட்டா லேண்டு தான் இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, 2200 ஸ்கொயர் ஃபீட்டில் 2500 வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஒரு 2 BHK வீடு இருக்குது. அட்டாச் டாய்லெட் பாத்ரூமு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு ஹாலு, ரெண்டு பாத்ரூம் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஒரு டாய்லெட்டு, பாத்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இருக்குது மேலே. இது ஒரு நல்ல இன்கம் சோர்ஸான வீடு தான் இது. கீழே பார்த்தீங்கன்னா வச்சுங்க, வாடகையே வந்து 20,000 ரூபாய் வருது. கரெக்டாக இந்த வீடு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஓசிஎஃப் குவார்ட்டர்ஸ் பக்கத்துலேயே வருது. ஓசிஎஃப் சின்ன கேட்டுன்னு சொல்லுவாங்க, அது பக்கத்துலேயே இருக்குது. ஓசிஎஃப் எம்ப்ளாய்க்கெலாம் வந்து நியர்பைலேயே இந்த வீடு இருக்குது. நீங்கள் சிஎம்டி அப்ரூவ்டு வாங்கணும்னா வாங்கிக்கலாம். இப்போ பட்டால இருக்குது இந்த இடம். இந்த இடத்தோட ரேட் இப்போ சொல்லிடுறேன் பாருங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் 90 லட்சம் சொல்கிறாரு. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்களும் நிலம் வீடு வாங்கணும் விற்கணும்னா கால் பண்ணுங்கள். Magic acres promoters, 9176200500. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டோக்கன் அட்வான்ஸ் ஒரு 5000 ரூபாய் கொடுத்துட்டு டாக்குமெண்ட் ஒரு செட்டு ஜெராக்ஸ் கொடுப்போம். 1 வீக் டைம் எடுத்துங்க. உங்கள் அட்வொகேட் கிட்ட கொடுத்து லீகலாக இல்லாமல் கரெக்டாக செக் பண்ணிட்டு மறுபடியும் வாங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.